வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருநாராயணபுரம் திருநாராயணன் திருக்கோவில் கர்நாடக மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள பாண்டவபுரா வட்டத்தில் மேல்கோட் காவிரி ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது இத்தலம். இந்த இடம் திருநாராயணபுரம், யாதவகிரி அல்லது யதுகிரி என்றும் அழைக்கப்படுகின்றது. மேல்கோட்டையில் ஸ்ரீ செல்வநாராயணர் கோயில் மலையடிவாரத்திலும் ஸ்ரீ யோக நரசிம்மர் கோவில் மலை உச்சியிலும் அமைந்துள்ளது. மொத்தம் 400 படிகளை கொண்ட இந்த மலை ஹொய்சாளர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. புராணங்களில் மேல்கோட்டையை பத்மகூடா, புஷ்கரா, புத்மசேகரா, அனந்தமாயா, யாதவகிரி, நாராயணாத்ரி, வேதாத்ரி, வித்யா ஞானமண்டல், தட்சிணபத்ரி என்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றார்கள். சிறப்பு பெற்ற இத்தலம் 4 யுகங்களிலும் பிரசித்தி பெற்றது. கர்ப்பக்கிரகத்தில் மேற்கு முகமாக மூலவர் திருநாராயணர் சங்கு சக்கர கதை முதலியவைகளுடன் நின்ற திருக்கோலத்தில் நன்றாய் கண்ணை விழித்து கருணை பொங்க நம்மை பார்க்கிறார். தட்சிணபத்ரி என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு வழிபடுவது பத்ரிநாத் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு இருந்த உற்சவமூர்த்தி டெல்லியை ஆண்டு வந்த முகலாய அரசரின் அரண்மனையில் இருப்பது தெரிந்து ராமானுஜர் உற்சவரை மீட்க வடநாட்டுக்கு சென்றபோது அரசரின் மகள் உற்சவமூர்த்தியை வைத்து விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அதனை தரும்படி கேட்க அவள் மறுத்துவிட்டாள். உடனே ராமானுஜர் செல்லப்பிள்ளை வா என அழைத்தார். அந்த உற்சவமூர்த்தி சின்னஞ்சிறு பாதங்களில் சலங்கைகள் ஒலிக்க குழந்தை வடிவில் ஓடி வந்து ராமானுஜரின் மடியில் அமர்ந்து மீண்டும் விக்கிரகமாக மாறிவிட்டார். அதனை நாராயணபுரம் கொண்டு வந்தார். மாசி கேட்டை என்று இதனை டெல்லி உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். அரசரின் மகளும் பெருமாளோடு திருவடியில் ஐக்கியமாகி மூலவரின் பாதத்தில் வரநந்தினி என்ற பெயரில் இருப்பதாக ஐதீகம்.
வரநந்தினியை பீபி நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இக்கோவிலில் நடைபெறும் முக்கிய உற்சவம் வைரமுடி சேவையாகும். வைரமுடி சேவை பங்குனி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வைரமுடி சாற்றும் போது பிரதான அர்ச்சகர் தன் கண்களை மெல்லிய துணியால் கட்டிய பின்னரே வைரமுடியை அதற்குண்டான பெட்டியிலிருந்து வெளியில் எடுக்கிறார். வைரமுடி சேவை விழாவை காண 4 லட்சம் பக்தர்கள் வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.